அகநானூறு பாடல். மருதம் பரத்தையின் கள்ள உறவால் ஏற்பட்ட பழிச்சொல். திணை: மருதம். துறை: பரத்தையிற் பிரிந்து வந்து கூடிய தலைமகற்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகன். கோடுற நிவந்த நீடு இரும் பரப்பின் அந்திப் பராஅய புதுப் புனல் நெருநை மைந்து மலி களிற்றின் தலை புனை தழீஇ நரந்தம் நாறும் குவை இரும் கூந்தல் இளந் துணை மகளிரொடு ஈர் அணி கலை நீர் பெயர்ந்து ஆடிய ஏந்து எழில் மழைக்கண் நோக்கு தோறும் நோக்கு தோறும் தவிர்விலை யாகி காமம் கை மிகச் சிறத்தலின் நான் எழுந்து ஆடினை என்ப மகிழ்ந அதுவே. யாழ் இசை மருகின் நீடூர்க் கிழவோன் வாய் வாழ் எவ்வி ஏவல் மேவார் நெடுமிடல் சாய்த்த பசும் பூண் பொருந்தலர் அரிமண வாயில் உரத்தூர் ஆங்கண் கள்ளுடைப் பெருஞ் சோற்று எல் இமிழ் அன்ன கவ்வை ஆகின்றால் பெரிதே இனி அஃது அவலம் அன்று மன் எமக்கே அயர். கழனி உழவர் கலி சிறந்து எடுத்து கறங்கு இசை வெரீஇ பரந்த தோகை அணங்குடை வரைப் பகம் பொலிய வந்து இருக்கும் திருமணி விளக்கின் அலைவாய்ச் செரு மிகு சேலியொடு உற்ற சூளே. தலைவனே, நீ நேற்றிரவு ஆற்றில் இளம்பெண்களுடன் நீராடியது எனக்குத் தெரியும். அது எப்படி இருந்தது என்றால், உயர்ந்த கரைகளை உடைய பெரிய பரப்பளவு கொண்ட ஆற்றில் அந்தி நேரத்தில் புது வெள்ளம் வந்தது. அது மத யானையைப் போல இருந்தது. நரந்தம் என்ற நறுமணம் வீசும் கூந்தலை உடைய இளம்பெண்களுடன் ஈரமான ஆடையுடன் நீராடினாய். உன்னுடைய அழகான மழை போன்ற கண்களைப் பார்த்துக் கொண்டே இருந்தாய். காமம் அதிகமாக இருந்ததால் நாணத்தை விட்டு நீராடினாய் என்று கேள்விப்பட்டேன். யாழ் இசைக்கும் தெருக்களை உடைய நீடூரின் தலைவனான எவ்வியின் கட்டளைக்கு அடங்காதவர்களை தனது வாளால் வென்று சாய்த்தான். அப்படிப்பட்ட வலிமையான வீரர்கள் அரிமணவாயில் என்ற ஊரில் உறையூருக்கு அருகில் கள் நிறைய பரிமாறப்பட்ட விருந்தில் உண்ட ஆரவாரத்தைப் போல உன்னைப் பற்றிய பேச்சுக்கள் அதிகமாக உள்ளன. ஆனால் அதைப் பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனெனில் என்னுடைய காதலன் முருகனோடு நான் சூளுரைத்து இருக்கிறேன். வயலில் உழவர்கள் ஆரவாரமாக பாடும் பாட்டை கேட்டு பயந்து போன மயில்கள் அழகிய மலைப்பகுதியில் வந்து சேரும். அங்கு முருகனின் திருவிளக்குகள் ஒளிரும். அந்த முருகனோடு நான் சூளுரைத்து இருக்கிறேன். அதனால் உன்னைப் பற்றி வரும் வதந்திகளை நான் பொருட்படுத்த மாட்டேன்.
தலைவன் பரத்தையிற் பிரிந்து வந்ததை தலைவி கடிந்துரைக்கும் பாடல் இது. நீடூர் தலைவனின் உறையூர் கோட்டை வாயிலில் பரத்தையருடன் நீராடி மகிழ்ந்த தலைவனின் களியாட்டத்தை ஊரார் பழி தூற்றுகின்றனர். அது தலைவிக்கு வருத்தமாக இல்லை, ஏனெனில் அது முருகனின் அருள் வாக்கு. தலைவன் பரத்தையருடன் ஆடியது தலைவிக்கு வருத்தம் அளித்தாலும் முருகனின் அருளால் அது அவளுக்கு ஆறுதல் அளிக்கிறது.